அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வஅலா ஆலிஹி ஹிஸ்பில்லாஹ். இபாதல்லாஹ் ஊசிக்கும் வஜிஜாய அவ்வலம் பித்தக்வல்லாஹ். கால அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா ஃபீ கலாமிஹி அலா இன்ன அவுலியா அல்லாஹி லா கௌஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்ஸனூன். ஸதக்கல்லாஹுல் அஸீம். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, இந்த உலகை உய்விக்க வந்த உத்தம திருநபி கண்மணி கருவிழி கல்புக்கனி ஹதரத் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு இந்த உலகத்தின் பல பகுதிகளுக்கும் சென்று சத்திய சன்மார்க்கத்தை தீன் சுடரை கொளுத்தி மக்களை இஸ்லாத்தின் பக்கம் அழைத்தவர்கள் வலிமார்கள் எனும் இறை நேசர்கள். தென்கிழக்கு ஆசியாவின் மாபெரும் ஆன்மீக பீடமாக தமிழ்நாட்டிலே இப்போது இருப்பது நாகூர் ஷரீஃப் ஆகும். இந்த நாகூர் ஷரீஃபிலே அடக்கம் பெற்றிருக்கின்ற அடக்கத்தின் திருவுரு குத்துபுல் அக்தாப் ஃபர்துல் அஹ்பாப் சையது சாதாத் ஹதரத் ஷேக் சையது அப்துல் காதிர் ஷாகுல் ஹமீது பாத்ஷா ரதி அல்லாஹு தாலா அன்ஹு அவர்களுடைய உருஸ் இப்போது நாகூர் ஷரீஃபிலே நடந்து கொண்டிருக்கிறது. உலகமெங்கும் இருந்து பல்வேறு மக்கள் அவர்களை ஜியாரத் செய்வதற்காக வந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் அவர்களுடைய வாழ்க்கை சுருக்கத்தை நாம் தெரிந்து கொள்வது மிக பொருத்தமாக இருக்கும். ஹதரத் ஷாகுல் ஹமீது நாயகம் அவர்கள் அரபு நாட்டிலே சென்று ஒன்பது ஆண்டுகள் அங்கே சுற்றுப்பயணம் செய்தார்கள். அந்த ஒன்பது ஆண்டு சுற்றுப்பயணத்திலே ஏழு முறை ஹஜ்ஜி செய்திருக்கிறார்கள். பல்வேறு உம்ராவை செய்தார்கள். அதற்கு பிறகு ஜித்தா வந்து நானூத்தி நாலு சீடர்களோடு இந்தியாவிலே பொன்னானி என்ற ஊருக்கு கேரளாவுக்கு சென்றார்கள். அங்கே சென்று பல்வேறு அற்புதங்கள் செய்து காபிர்களை இஸ்லாத்தின் பக்கம் அழைத்து இப்படி பல்வேறு சமூக சேவை செய்த பின்னர் காயல்பட்டினம் வந்தார்கள். அதற்கு பிறகு திருநெல்வேலி மேலப்பாளையம் நகரத்திற்கு வந்து நாற்பது நாட்கள் தங்கியிருந்து அங்கே சில்லா இருந்து தவம் செய்தார்கள். மேலப்பாளையத்தில் நாற்பது நாட்கள் அவர்கள் தங்கியிருந்த இபாதத் செய்த அந்த இடத்தில் பிற்காலத்தில் சுமார் அவர்களுடைய வஃபாத்திற்கு முன்னூறு ஆண்டுகளுக்கு பிறகு மேலப்பாளையத்தில் வாழ்ந்த புலவர் மீரான் லப்பை என்ற ஒரு பெரியார் புலவர் குடும்பத்தை சார்ந்தவர் ஷாகுல் ஹமீது நாயகம் தவம் செய்த இடத்திலே மிகப்பெரிய ஒரு தர்காவை கட்டி நாகூர் ஆண்டவர் புலவர் தர்கா என்ற பெயரிலே அதை வக்ஃபு செய்தார். இன்னமும் அந்த இடத்திலே ஒவ்வொரு ஆண்டும் ஷாகுல் ஹமீது நாயகத்தினுடைய உருஸ் என்னும் விழா நடந்து கொண்டிருக்கிறது.
ஷாகுல் ஹமீது நாயகம் இப்படி அவர்கள் சென்ற பல்வேறு ஊர்களிலே நாற்பது நாட்கள் சில்லா இருந்து தவம் செய்திருக்கிறார்கள். திருச்சியிலே தபலே ஆலம் பாஷா ரஹமத்துல்லா அலைஹி அவங்களுடைய தர்காவிலே நாற்பது நாட்கள் சில்லா இருந்திருக்கிறார்கள். மதுரை பக்கத்திலே பொதிகை மலையிலே நாற்பது நாட்கள் சில்லா இருந்திருக்கிறார்கள். துருக்கி நாட்டிற்கு சென்ற போது நாற்பது நாட்கள் சில்லா இருந்திருக்கிறார்கள். நாகூர் வாஞ்சூர் என்ற இடத்திலே நாற்பது நாள் சில்லா இருந்திருக்கிறார்கள். நாகூர் கடற்கரையிலே சில்லடி என்ற இடத்திலே நாற்பது நாள் தொடர்ந்து நோன்பிருந்து இரவும் பகலும் அன்ன ஆகாரம் இல்லாமல் தொடர்ந்து இரவு பகலாக நோன்பிருந்து சில்லா இருந்தார்கள். இப்படி பல்வேறு இடங்களிலே நாற்பது நாட்கள் சில்லா இருந்து தன்னுடைய ஆத்மீகத்தினுடைய உச்ச நிலைக்கு அவர்கள் சென்றார்கள்.